ஒரு அற்புதமான கதை சொல்லவா? ஒரு காலத்தில் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மாய அரிசி இருந்துச்சு. அதோட பேரு கருப்பு கவுனி அரிசி. சோழ மன்னன் ராஜராஜ முதல் பாண்டிய மன்னன் ராணி மீனாட்சி வரைக்கும் எல்லாரும் இந்த கருப்பு கவுனி அரிசியை தான் அமிர்தமான அன்னம் அப்படின்னு சொல்லி பொன்னான தட்டில் வச்சு சாப்பிடுவாங்க. ஏன்னா இது சாதாரண அரிசி இல்லைங்க, இது ராஜாக்களுக்கு மட்டுமே உரிய அற்புதமான உணவாக கருதுனாங்க. இந்த கருப்பு அரிசியோட ரகசியம் என்னன்னா, இதில் அயன், புரோட்டீன், ஃபைபர் இது எல்லாமே இருக்குது. வெள்ளை அரிசியை விட இது பத்து மடங்கு அதிக நன்மை கொடுக்கக்கூடியது. நம்ம முன்னோர்கள் நூறு வயசு வரைக்கும் நோய் இல்லாமல், சோர்வு இல்லாமல், மூளை கூர்மையோட வாழ்ந்து வந்தாங்க. குறிப்பாக பெண்கள் இதை சாப்பிட்டா ஹியூமோக்ளோபின் லெவல் வந்து இன்க்ரீஸ் ஆகும், அயன் டிஃபிஷியன்சி சரியாகும், ப்ரீ டைமில் வீக்னஸ் வந்து போயிடும். குழந்தைங்க சாப்பிட்டா பிரைன் டெவலப்மெண்ட் அதிகமாகும், மெமரி பவரும் வந்து அதிகரிக்கும். ஆனால் கொடுமை என்னன்னா, காலப்போக்கில் வெள்ளைக்காரங்க வந்த பிறகு வெள்ளை அரிசி தான் மாடர்ன் ஆனிச்சு. பாலிஷ்டு ரைஸு சீப்பாக கிடச்சிச்சு. நம்ம பாரம்பரிய ஃபார்மிங் மறந்துட்டோம், ஃபாஸ்ட் ஃபுட் கல்ச்சரில் மாட்டிக்கிட்டோம், நம்ம இந்த பழமையை இழந்துட்டோம். ஆனால் இப்போ கொண்டாட்டமான விஷயம் என்னன்னா, உலகமே நம்ம கருப்பு அரிசியை வேர்ல்டு நம்பர் ஒன் சூப்பர் ஃபுட்டுன்னு கண்டுபிடிச்சி அதிசயப்படுது. டபிள்யூஹெச்ஓவில் எல்லாம் ரிசர்ச் பண்ணி நம்ம பாட்டியின் நாணத்தை இப்போதான் உலகம் புரிஞ்சுக்கிச்சு. நம்ம பாட்டி எப்பவுமே சொல்லுவாங்க, கருப்பு கவுனி அரிசி கஞ்சியில் களி வச்சு சாப்பிட்டா அப்படின்னா உடம்பு வந்து ரொம்ப வலிமையாக இருக்கும், மனசும் ரொம்ப தெளிவாக இருக்கும் அப்படின்னு அவங்க அடிக்கடி சொல்லுவாங்க. இப்போ இதே இது சயின்ஸ் வந்து ப்ரூஃப் பண்ணிடுச்சு. இன்னைக்கு கூட சில வீடுகளில் அம்மாக்கள் இந்த அரிசியை வீட்டிலையே அலசி வெயில காய வச்சு கல்ல மீல அரைச்சி களிகிண்டி கொடுக்குறாங்க. அந்த அம்மாக்களோட லவ், கேர், ட்ரெடிஷ்னல் மெத்தட் எல்லாம் சேர்ந்து இந்த களி ஒரு மேஜிக்கல் ஹெல்த் களி மிக்ஸாக மாறுது. உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் இந்த அற்புதமான ட்ரெடிஷ்னல் சூப்பர் ஃபுட் கிடைக்கணும்ல, அதனால தான் இப்போ பாசிபிள் ஆயிடுச்சு. நம்ம முன்னோர்களோட விஸ்டம் இப்போ உங்கள் கையில் ரெடியாக கிடைக்குது.
இந்த அற்புதமான களி மிக்ஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே கொடுத்துருக்க இந்த காண்டாக்ட் நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மெயினாக ப்ரீயட் டைமில் இதை எடுத்துக்கலாம். அந்த டயர்ட்னஸ் சரியாகும், இரத்த இழப்புகள் ஹீமோக்ளோபின் லெவல் வந்து சரியாகும். அஞ்சு வயசுலேருந்து தொண்ணூறு வயசு வரைக்கும் இதை எல்லாருமே எடுத்துக்கலாம்.